குரூப் 4 தேர்வில் ஒரு 10,000 பேர் எழுதக்கூடிய 10,000 பேர் தான் வந்து கால்ஃபர் பண்ணுறாங்க. அதில் 20 லட்சம் பேருக்கு மேலே போட்டியிட்டு வர்றாங்க. நம்மளை பொறுத்தவரை பயிற்சி அப்படிங்கிறதையும் தாண்டி அவருடைய மனத்திறனை வளர்ப்பதற்கான ஒரு பயிற்சி நம்ம கொடுக்கணும். மொதல் முயற்சியிலே நீ தோத்துட்டேன்னு அதை பற்றி கவலைப்படக்கூடாது. ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம சொல்றதே என்னன்னா, தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து படிச்சது திரும்ப படிங்க, அப்பதான் நம்மளால ஜெயிக்க முடியும். இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணா முதல் ஸ்டெப் வந்து சிலபஸ் என்ன அப்படின்னு பார்க்கணும். ஒரு யூனிட் படிச்சாலும் இப்போ ஐஎன்எம் அப்படின்னு நீங்க ஒரு யூனிட் படிக்கிறீங்கன்னா தெளிவா படிச்சீங்கன்னா அல்லது 10 கேள்வி கேட்டாலும் உங்களை அடிக்கும். நல்லா படிக்கணும். படிக்கும்போது ஒரு வீக்லி ஒன்ஸ் ஒரு டெஸ்ட் எழுதி பார்க்கணும். மேத்ஸ் டெய்லி ஒரு 10 கொஸ்டின் ஒர்க் பண்ணிடணும்.
சிட்டிசன் நேயர்களுக்கு மீண்டும் எனது வணக்கம். நம்ம சிட்டிசன் சேனல் மூலமாக பல பேரை நம்ம வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பயனுள்ள தகவலை தான் நம்ம வந்து அதிகமாகவே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, tnpsc சம்மந்தமாக நம்ம பார்க்க வந்திருக்கோம். ராஜேஷ் IAS அகாடமியுடைய நிறுவனரை பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம் சார், நான் நல்லா இருக்கேன்.
ஓகே. இப்போ இவங்களுடைய பயிற்சி மையத்தை பற்றி நம்ம கேட்கலாம். அடுத்த கேள்விக்கு நம்ம கொண்டு போயிடலாம். இப்போ நம்ம பயிற்சி மையம் எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம வந்து 2013லேருந்து கிட்டத்தட்ட 11 ஆண்டுகளாக அரியலூரில் செயல்பட்டு கொண்டே இருக்குது நம்ம பயிற்சி மையம்.
சரி. இப்போ நம்ம பயிற்சி மையம் மூலயமா படித்து முடிச்சுட்டு அரசு போட்டித் தேர்வுகளில் போட்டி போட்டு வேலைக்கு போனது எத்தனை பேராக இருப்பாங்க?
அதாவது இப்போ tnpsc பார்த்தீங்கன்னா group 1, group 2, group 4 service நிறைய அதில் உள்ள சபார்டினேட் சர்வீஸ் நிறைய இருக்குது. ஈவன் தோ டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்குது. அதை தாண்டி போலீஸ் எக்ஸாமினேஷனில் TNUSRB board conduct பண்ணுறாங்க. அதில் வந்து எஸ்ஐ எக்ஸாம், போலீஸ் எக்ஸாம், அதற்கடுத்து டெட் எக்ஸாம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு நம்ம பயிற்சி கொடுக்குறோம். நீங்கள் போட்டி போட்டு அப்படின்னே சொல்லியிருக்கீங்க. ஏன்னா இது வந்து ஒரு போட்டித் தேர்வு. It is ஒரு நம்ம சொல்லுவோம் வந்து ஒரு சாதாரணமான ஒரு தேர்வு கிடையாது. ஏன்னா ஒரு போட்டித் தேர்வில் குரூப் 4 தேர்வில் ஒரு 10,000 பேர் எழுதக்கூடிய 10,000 பேர் தான் வந்து கால்ஃபர் பண்ணுறாங்க. அதில் 20 லட்சம் பேருக்கு மேலே போட்டியிட்டு வர்றாங்க. ஸோ அதனால் அந்த போட்டி போட்டு வர்றவங்கள நம்ம போட்டியாளர் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம்.
கண்டிப்பா.
அதன்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பகுதி கிராமப்புற பகுதி. ஸோ இந்த பகுதியிலிருந்து ஒரு tnpsc தேர்வில் ஒரு நம்மளுடைய ஆலோசனையின் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பயிற்சிக்கு வந்தவங்களிருந்து ஒரு 400க்கும் மேற்பட்டவர்கள் போயிருப்பாங்க. அதே மாதிரி போலீஸ் தேர்வுலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கும் மேற்பட்டோர் நம்மளுடைய நேரடியான வழிகாட்டுதல் பயிற்சி மூலமாக போயிருக்காங்க. அதற்கடுத்து எஸ்ஐ எக்ஸாமு, அப்புறம் மத்திய அரசு போட்டித் தேர்வில் ஆர்ஆர்பி, சிஆர்பிஎஃப், அதற்கடுத்து வங்கி தேர்வு, டெட்டு தேர்வு, டெட்டு பயிற்சி தேர்வு. ஸோ இந்த தேர்வுலேயும் ஒரு 150 பேருக்கு மேலே வேலைக்கு போயிருக்காங்க.
இப்போ நம்ம இந்த போட்டித் தேர்வுகளில் இப்போ கடந்த ஆண்டை விட இப்போ போட்டிகள் அதிகமாக வந்துருச்சு. அந்த போட்டிகள் அதிகமாக வரும்போது பார்த்தீங்கன்னா நிறையா கோச்சிங் சென்டர் எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதுக்கும் இப்போ நம்ம கோச்சிங் சென்டருக்கும் கம்பேர் பண்ணும்போது எந்த விஷயம் நமக்கு பெட்டராக இருக்கும்?
அதாவது போட்டி அப்படிங்கும்போது மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, பயிற்சி மையத்துக்கும் போட்டி தான். நம்ம ஆரம்பிக்கும் போது அரியலூர் மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாம தான் ஆரம்பித்தோம், வழிகாட்டினது நம்ம தான். நிறைய பயிற்சி மையம் உருவாகிறது நல்ல விஷயம்தான். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பயிற்சி மையங்கள் உருவாக உருவாக என்ன ஆகுன்னா நிறைய மாணவர்கள் அங்கங்கே போய் படிப்பாங்க. அது ஒரு போட்டி இருக்கணும், அது நிச்சயமா. நிறைய பயிற்சி மையங்கள் உருவாகும் பொழுதுதான் நிறைய போட்டியாளர்கள் தயார் பண்ணுவாங்க. அதில் வந்து இப்போ புதிய பயிற்சி மையங்கள் உருவாகிறதுனால தவறு கிடையாது. அதனால அந்த மாணவர்களுக்கு வந்து தரமான பயிற்சியும் தரமான வழிகாட்டுதலையும் கொடுக்கணும். நம்மளை பொறுத்தவரை பயிற்சி அப்படிங்கிறதையும் தாண்டி அவருடைய மனத்திறனை வளர்ப்பதற்கான ஒரு பயிற்சி நம்ம கொடுக்குறோம். ஏன்னா ஒரு போட்டித் தேர்வு என்பது ஒரு சிலரால் மட்டும்தான் முதல் முயற்சியிலே வெற்றி பெற முடியுது. சிலரால் மோர் தென் 3 times 4 times அதுக்கப்புறம்லாம் வெற்றி பெற்றவங்களாம் நம்ம பார்க்கிறோம். இப்போ அவங்களுக்கு நம்ம ஸ்பெசிஃபிக்காக என்ன பண்ணுறோம்னா மன வலிமையை நம்ம கொடுக்குறோம். அதாவது மொதல் முயற்சியிலே நீ தோத்துட்டேன்னு அதை பற்றி கவலைப்படக்கூடாது, ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம சொல்கிறதே என்னென்னா தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து படித்தது திரும்ப படிங்க, அப்போ தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். அதாவது வெற்றி என்பது என்னென்னா நீங்கள் வெற்றி பெற வரைக்கும் உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரத்தை நம்ம பயிற்சி மாணவர்கள்ட்ட சொல்கிறோம். அதுதான் நம்ம பயிற்சியை தாண்டி அவருடைய மன ரீதியாக தோல்வி எண்ணத்திலிருந்து விடுபடுவதற்காக நம்பிக்கை ஊட்ட பயிற்சி நம்ம கொடுக்குறோம்.
இப்போ இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நகர்ப்புற மாணவர்களுக்கும் கிராமப்புற மாணவர்களுக்கும் இந்த போட்டித் தேர்வுகளை எந்த வகையில் அவங்க எதிர்கொள்கிறாங்க? இந்த மாதிரி நீங்கள் இப்போ பல பேரை பார்த்துருப்பீங்களே, அதில் வந்து அவங்களுடைய மென்டாலிட்டி வந்து எந்த லெவலில் இருக்குங்க?
இது ரொம்ப நல்ல கேள்வி. ஏன்னா இன்னைக்கு கிராமப்புறம், அதாவது ரூரல் அர்பன் ஸ்டூடெண்ட்ஸை கம்பேர் பண்ணும் பொழுதே பர்டிகுலராக ஒரு சில ஏரியாவில் எல்லாரும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இந்த எந்த ஸ்டேஜ் அப்படின்னா இந்த கிராமப்புறத்துலேருந்து வரவங்கள்ட்ட ஃபஸ்ட்டு வந்து அந்த என்ன இந்த ஆப்டிடியூடு, ரீசனிங், ஆப்டிடியூடு இதெல்லாம் கொஞ்சம் ப்ரிப்ரேஷனில் லேக் ஆகுது அவங்கள்ட்ட. ஏன்னா அந்த ஸ்கூல் லெவல்லேருந்து அந்த அடிப்படை பயிற்சி கொடுக்கறது இல்லையோ அப்படின்னு நான் ஒரு, ஏன்னா நான் என்னுடைய அனுபவத்தை தான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக.
ஏன்னா நீங்கள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நகர்ப்புறத்தில் அந்த காலேஜ் சைட்ஸ் இப்படி போகும்பொழுது, ஸ்கூல் சைட் போகும்போது அந்த 25 கொஸ்டின்ஸ் கம்பல்சரி நம்ம அட்டன் பண்ணோம் மேத்தமெட்டிக்ஸில், ஆப்டிடியூடில் 25க்கு 25 அசால்ட்டாக அடிச்சிடுறாங்க. எல்லா மாணவரும் நான் சொல்ல நகர்ப்புறத்தில், பட் மெஜாரிட்டியை நான் சொல்கிறேன். கிராமப்புறத்தில் வந்து குறிப்பிட்ட சதவீதம் பேர் தான் அதில் இது பண்ணுறாங்க, அதில் கொஞ்சம் கம்மியாகுது. இன்னொன்று அந்த குறிப்பு நம்ம கிராமப்புறமாக நகர்ப்புறம் அவங்க வந்து இந்த இலக்குகள் டச் பண்ணுறதுல கூட கொஞ்சம் உருவாக்குறதுல கூட மாறுபடுது. அதாவது டிகிரி படிச்சுட்டோம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நிறைய பேர் வந்து இங்கே வந்து வேலைக்கு போகணுன்னு வரவங்க 10% தான், மீதி 90% படித்து முடிச்சுட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதனால போட்டித் தேர்வு படிக்க வரோம் அப்படின்னு தான் கிராமப்புற மாணவர்கள் சொல்கிறோம்.
தெரியாம அப்படியே ஓடி.
இன்னொரு விஷயம், நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து எக்ஸாமை கிளியர் பண்ணுற வரைக்கும் படிக்கிறாங்க.
ம்.
கிராமப்புறத்தில் இருக்கிறவர்கள்ட்ட, அது குறிப்பாக பெண்கள் இவங்கெல்லாம் பார்க்கும்போது வருவாங்க, ஒரு 5 months prepare பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வர மாட்டாங்க.
ஒன் டைம் எழுதிட்டு.
என்னன்னு கேட்டால் எங்கள் அப்பா அலோவ் பண்ணல சார், போதுன்ட்டாங்க அப்படின்னு ஒரு தாட்டு.
ம்.
இது மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸை நான் பார்த்துருக்கேன்.
ம்.
இந்த விஷயத்துல தான் நீங்கள் வந்து இங்கே மாறுபடுது. அதாவது ஒரு போட்டித் தேர்வுன்னு படிக்க வந்தாச்சு, அப்போ அந்த இலக்கை நாம் அடையணும்.
ம்.
அந்த இலக்கை அடையிற வரைக்கும் நம்ம பயணம் பண்ணணும். அந்த பயணத்தில் வந்து நகர்ப்புற ஸ்டூடெண்ட்ஸில் நிறைய பேர் சக்ஸஸ் பண்ணிடுறாங்க, எப்படியோ வந்து சக்ஸஸ் பண்ணிடுறாங்க.
சரிதான்.
அந்த பேரண்ட்ஸும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம்.
கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நான் மெசேஜ் இதை கரெக்டாக பார்க்கணும். அதாவது போட்டித் தேர்வுக்கு படிக்க விட்டாச்சு, அவங்க 2 ஆண்டுகளோ 3 ஆண்டுகளோ, ஏன்னா நீங்கள் வந்து ஒரு 3 ஆண்டுகளாக இருந்தாலும் அவங்க வேலைக்கு போயிட்டாங்கன்னா அவங்களுடைய அந்த குடும்ப நிலையே மாறிடும்.
ம்.
என் பையன் அரசு வேலைக்கு போயிட்டான் அப்படின்னு ஒரு வயல்வெளியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து அந்த மாறுதட்டி சொல்லக்கூடிய ஒரு நிலை வரும்.
சொல்லக்கூடிய.
வரும் பொழுது அவருக்கு அந்த கிராமமே கொண்டாடும். ஒரு ஊரில் ஒரு பையன், நகர்ப்புறத்தில் ஒரு பையன் பாஸ் பண்ணா அங்கே தெருவில் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பேச மாட்டான், அது தெரியாது, அந்த வெற்றியை கொண்டாட மாட்டாங்க.
ம். ஆ. ஆமாம்.
ஆனால் கிராமப்புறத்தில் ஒரு பையன் ஒரு அரசு பணிக்கு போயிட்டு அந்த ஊரே கொண்டாடும்.
ம்.
தூரத்து சொந்தக்காரன், ஏன் சொந்தக்காரன் விஓ ஆகிட்டான், ஏன் சொந்தக்காரன் இப்போ குரூப் 2ல பாஸ் பண்ணிட்டான்ப்பா. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த கிராமப்புறத்தை சார்ந்த பெற்றோர்கள் அவர்களை வந்து படிப்பதற்கு, குறிப்பாக பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பதற்கு நீங்கள் வந்து அலோவ் பண்ணணும், ஊக்குவிக்கணும். அவர்கள் வெற்றி பெற வரைக்கும் அவங்கள நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணணும். டிஸ்கரேஜ் பண்ணாமல் என்கரேஜ் பண்ணணும். அப்படின்னா இன்னும் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் அப்லிஃப்ட் ஆக முடியும்.
ம்.
இப்போ நம்ம அரியலூர், பெரம்பலூர்லாம் பார்த்தீங்கன்னா அரசு பணியில் இருக்கிறவங்கெல்லாம் பாதி பணியிடங்கள் வெளி மாவட்டத்தவர்கள் தான் இருப்பாங்க.
வெளில மாவட்டத்தவர் தான். கண்டிப்பாக கண்டிப்பாக
இந்த உள்ளூர் போஸ்ட் உள்ளூர், அப்போ என்ன அர்த்தம்னா இங்கே உள்ளூர் மாணவர்கள் கொஞ்சம் குறைவாக தயாரிப்பு இருக்குது அப்படின்னு.
புரியுது.
ஸோ இந்த மாதிரி நிறைய டிஸ்ட்ரிக்ட், இந்த ரூரலில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாமே கிராமப்புற அதிகமாக இருக்கக்கூடியது எல்லாமே இந்த பிரச்சனை இருக்குது. அதனால் நல்லா ப்ரிப்பேர் பண்ணால் நிச்சயமாக வந்து வேலைக்கு போக முடியும். அதனால் கிராமப்புறத்து மாணவர்கள் முதல்ல வளர்த்து கொள்ள வேண்டியது பாடங்கிறத தாண்டி நீங்கள் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கக்கூடிய மோட்டோவோட கொண்டு வரணும். அதுக்கு பேரண்ட்ஸும் ஊக்குவிக்கணும்.
இப்போ இன்னொரு ஒரு கொஸ்டின் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து வீட்டில் இருக்கேன், என்னால் வந்து கோச்சிங் சென்டர் போக முடியல, நான் ஒரு ஒர்க் பண்ணுறேன். ஆனால் எனக்கு படிக்கணும், கவர்மெண்ட் வேலை வாங்கணுங்கிற ஒரு ஆசை இருக்குது. அப்போ அந்த ஆசைக்கு நான் எப்படி படிக்கணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கான வழிகளை அந்த பிளேயர் சொல்லியிருப்பாங்கள்ல, அது எப்படி போட்டு நம்ம ஆரம்பிக்கணும்?
அதாவது போட்டித் தேர்வு வந்து இன்னைக்கு நேரடியாக படிப்பவர்கள் ஒரு சாரார் இருக்காங்க. இன்னைக்கு ஆன்லைன் கோச்சிங்ஸ் நிறைய உருவாயிடுச்சு. இப்போ நம்ம கூட ஆன்லைன் கிளாஸஸ் நிறைய கண்டக்ட் பண்ணுறோம்.
ஓகே.
இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணால் முதல் ஸ்டெப் வந்து சிலபஸ் என்ன அப்படின்னு பார்க்கணும்.
ம்.
ஒவ்வொரு போட்டித் தேர்வுக்கும் ஒரு சிலபஸ் அந்த ஆணி விட்டுரும்.
ஓகே.
அந்த சிலபஸ் இப்போ உதாரணமாக ஒரு குரூப் 4, நான் ஒன்றை மட்டும் சொல்லிடுறேன். குரூப் 4 எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து ஜென்ரல் தமிழ், அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னு இருக்குது.
ம்.
ஜென்ரல் தமிழில் 100 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஜென்ரல் இங்கிலீஷில் 75, சாரி ஜென்ரல் ஸ்டடீஸில் 75 கொஸ்டின்ஸ் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து 25 கொஸ்டின்ஸ் ஆப்டிடியூட், மொத்தம் 100 கொஸ்டின்ஸ்.
ஓகே.
ஸோ 200 கொஸ்டின்ஸ், ஒரு கொஸ்டினுக்கு 1.5, 300 மார்க் வரும். இப்போ இதில் ஒரு சிம்பிளாக நம்ம கிளியர் பண்ணோம்னா ரெண்டு விஷயத்தை கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஜென்ரல் தமிழ் எல்லாரும் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஜென்ரல் தமிழ்ங்கிறது இன்றைக்கி 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு இருக்கக்கூடிய புத்தகத்தை தெளிவாக சிலபஸ் வச்சுக்கிட்டு தெளிவாக திட்டமிட்டு படித்தா நம்மளால் வந்து 100க்கு 100 கொஸ்டின்ஸ் அடிக்க முடியும். ஆப்டிடியூட், அந்த ஆப்டிடியூட் நான் மீண்டும் சொல்கிறேன். இதில் 25 கொஸ்டின்ஸ். ஸோ நீங்கள் 125 கொஸ்டின்ஸ் இதில் நீங்கள் வாங்கிட்டோம்னாலே நீங்கள் வெற்றியோட ஒரு பாதி கிணறு தாண்டிட்டீங்க.
தாண்டிட்டேன்.
அதுக்கப்புறம் 75 கொஸ்டின்ஸ்க்கு ஒரு பர்டிகுலர் ஏரியா, இந்தியன் கான்ஸ்டியூஷன், இந்திய வரலாறு, அதாவது இந்தியன் நேஷ்னல் மூவ்மெண்ட்டு, ஒரு 3 யூனிட் எக்கனாமி, ஒரு 3 யூனிட் 4 யூனிட் நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் பாஸ். ஆனால் இதை நிறையாம நம்மளால் என்ன பண்ணுறது, இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் படித்து 10 யூனிட்டையும் படிக்கணுமா? நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு யூனிட் படித்தாலும் இப்போ ஐஎன்எம் அப்படின்னு நீங்கள் ஒரு யூனிட் படிக்கிறீங்கன்னா தெளிவாக படிச்சீங்கன்னா அதுலேருந்து 10 கேள்வி கேட்டாலும் உங்களை அடிக்க முடியும்.
கண்டிப்பாக.
இந்தியன் கான்ஸ்டியூஷன் அப்படின்னா இந்தியன் கான்ஸ்டியூஷனை வந்து நீங்கள் அந்த சிலபஸ் வச்சுக்கிட்டு கம்ப்ளீட்டாக படிச்சீங்கன்னா உங்களால் அதில் 10 கேள்வி கேட்டால் 10 கேள்வி. அப்புறம் 4 டாப்பிக்கை நல்லா கவர் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுமானது. Day to day news paper படிக்கணும்.
ம்.
Day to day news paper, அது வந்து இன்டர்நேஷ்னல் இஷ்யூஸ், இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய நேஷ்னல் இஷ்யூஸ், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஷ்யூஸ், அதை தாண்டி ஸ்கீம்ஸு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு நலத்திட்டம், இன்றைக்கி சமூக நலத்திட்டங்கள் நிறைய உருவாக்குறாங்க. அது இந்திய அரசு என்ன திட்டங்கள் உருவாக்குது, இந்த மாதிரி திட்டங்கள் டே டு டே நம்ம பேப்பரை. ஏன்னா நிறைய பேர் கரண்ட் அஃபேர்ஸ்ங்கிறது ஒரு புக்கு கொடுத்தா பாஸ் கொடுத்தா போதும்னு நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. டே டு டே நம்ம பேப்பரை எடுத்து ஹிண்ட்ஸ் நோட் பண்ணிட்டு இருந்தோம்னா அதுலேருந்து நம்ம பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஜென்ரல் தமிழ், அதுக்கடுத்து ஆப்டிடியூட், அதுக்கப்புறம் ஒரு 4 யூனிட். ஸோ இதில் நிறைய பேர் சொல்கிறது, சார் நான் வந்து சயின்ஸ் குரூப் தான் படித்தேன், எனக்கு ஹிஸ்ட்ரி வராது, நான் வந்து ஹிஸ்ட்ரி படித்தேன் சயின்ஸ் வராது. அதெல்லாம் கிடையாது. எல்லாமே 6வதுலேருந்து 10வது வரைக்கும் படித்தது தான். இதை நம்மளாக சொல்லிட்டு நமக்கே ஒரு தடையை வச்சுக்கிறது. எல்லாமே 10th வரைக்கும் இருக்கக்கூடியதான் மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஆல்ரெடி நம்ம படித்த விஷயங்கள் தான். அதனால் நான் இந்த மேஜர் அந்த மேஜர், ஏன்னா 10th வரைக்கும் எல்லாரும் காமனாக படித்தது தான். அதுலேருந்து தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வருது. புத்தக சிலபஸ் வச்சுக்கிட்டு புத்தகம், ஸ்கூல் புக் என்ன இன்னைக்கு தமிழ்நாடுல கொடுக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகங்கள், அதில் என்ன சிலபஸ் அதை ஓரியன்டாக ஃபஸ்ட்டு படிக்கணும். அப்புறம் டைம் கிடைச்சாதான் வேற ஏதாவது நம்ம போய் பார்க்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதெல்லாம் விட்டுட்டு அந்த மெட்டீரியல் கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த மெட்டீரியல் கிடைச்சா நல்லா இருக்கும், சில இன்ஸ்டியூட்டில் போய் காசு கொடுத்து வாங்கலாம். இப்போ இன்ஸ்டியூட்டில் வந்து 10,000 ரூபாய்க்கும் மெட்டீரியல் கொடுக்குற இன்ஸ்டியூட்டும் இருக்குது.
ம்.
இருக்குது.
கண்டிப்பாக
அங்கே என்ன போய் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கை அப்படியே அவங்க பேரை போட்டு பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க.
பிரிண்ட் பண்ணி அப்படியே கொடுத்துருவோம்.
அதை நம்மளுக்கு தெரியாது, நம்மவர்களுக்கு தெரியாது. நம்ம புக்கை படின்னு சொன்னால் தெரியாது. ஆனால் அது ஒரு மெட்டீரியல் அப்படின்னா அந்த மெட்டீரியல் வாங்கி முதல் நாள் 2 நாள் ஆர்வமாக படிக்கிறது தூக்கி போட்டுற வேண்டியது.
ம்.
ஸ்கூல் புக்கை படித்தா போதுமான. பள்ளி பாட புத்தகங்கள் முதன்மையாக படி. இன்றைக்கி தமிழ்நாட்டில் வரக்கூடிய பாட புத்தகங்கள் ரொம்ப தரமான அந்த நிறைய போட்டித் தேர்வுக்கு பயனுள்ள வகையில் தரமான அந்த புக்கு இருக்குது. ஏன்னா நம்மளுடைய புத்தகத்தையும் இன்னைக்கு வட மாநிலத்தவர்கள்லாம் தயாரிக்கக்கூடிய சூழல் வந்துருச்சு. ஏன்னா யூபிஎஸ்சிக்கெலாம் அந்தளவுக்கு தரமான புத்தகங்கள் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதில் நம்ம மாற்று கருத்து கிடையாது.
இப்போ நீங்கள் ஸ்கூல் புக்குங்கும் போது எல்லாமே என்ன செஞ்சிடறாங்கன்னா, ஒரு தவறு என்னன்னா, அந்த புக்கில் கடைசியில் இருக்கக்கூடிய அந்த ஒன் வேர்டு மட்டும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிடுறாங்க.
ம் அது வந்து அவங்க
ஏன்னா tnpsc க்கு வந்து எல்லாம் ஒன் வேர்டு கொஸ்டின் தான் வருது, இப்போ நம்ம அதில் உள்ளது தானே எடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக எக்ஸாம் எழுதுற மாதிரி நினச்சிட்டு போயிடுறாங்க.
அது வந்து நீங்க அந்த 7th படிக்கிறப்பையும் கடைசி இப்போ ஒன் வேர்டு கொடுத்து பார்த்து நம்ம போட்டித் தேர்வு படிக்க வந்தோம், அதெல்லாம் பாசிபிலிட்டி. அதில் 20 கொஸ்டின்ஸ் கூட வராது. நீங்கள் படிச்சு கொஸ்டின்ஸும் வராது. நீங்கள் புக்கை நீங்கள் வந்து தமிழ்லாம் பார்த்தீங்கன்னா அட்டா டு அட்டா நான் சொல்கிறது, யாராவது சொல்கிறது page to page நீங்கள் வந்து வரிக்கு வரி படிக்கணும், சிலபஸை கவர் பண்ணணும்.
ஓ, page to page வரைக்கும்
இல்லைன்னா உங்களால் தமிழை 100 கொஸ்டின்ஸ் அடிக்கவே முடியாது, வாய்ப்பு கிடையாது.
வரைக்கும்
இதனால நான் வந்து ஏதாவது ஒரு சில பேர் ஏதாவது ஒரு கொஸ்டின் பேங்க் இருந்தால் கொடுங்க அப்படின்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் பிரயோஜனம் கிடையாது. கம்ப்ளீட் புத்தகத்தை நீங்கள் கம்ப்ளீட்டாக புத்தகத்தை முடிச்சு தான் நீங்கள் வெளியில் போகணும்.
ம்.
இதை முடிக்காமல் அங்கே படிக்கிறேன் இங்கே படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா படிக்கணும். படிக்கும்போது ஒரு வீக்லி ஒன்ஸ் ஒரு டெஸ்ட் எழுதி பார்க்கணும். டெய்லி என்ன பண்ணணும், ஒரு ஷெட்யூல் போட்டுக்கணும். தமிழுக்கு ஒரு 3 மணி நேரம், மேத்ஸ் டெய்லி ஒரு 10 கொஸ்டின் ஒர்க் பண்ணிடணும், ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு ஒரு 2 மணி நேரம், ஒரு பேப்பருக்கு 1 மணி நேரம், ஒரு 6 to 7 மணி நேரம் இன்னையிலேருந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் கிளியர் பண்ண முடியும்.
ப்ரிப்பேர் பண்ணால் கண்டிப்பாக
முடியாதுங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்மளால் முடியாத யாரோ ஒருத்தர் செஞ்சுக்கிட்டு தானே இருக்காங்க. நம்ம எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற முடியலன்னு இருக்கோம். கால் அடிபட்டு போன அருணிமா சிங் தான் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறினாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
முடியாதுங்கிறது நம்மளுடைய மனசுல இருந்து தான் வருது.
மனசில்
நம்மளால முடியாத ஒருத்தர் யாரோ ஒருத்தர் சாதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
சாதிச்சிருக்கு.
இன்னைக்கு கிராமப்புறத்து நிறைய IAS ஆஃபீஸர்ஸ்லாம் உருவாகி இருக்காங்க. அதனால வந்து நீங்க வந்து முடியும் அப்படின்னு உங்களை நம்பி படிச்சோம்னா போட்டித் தேர்வை ஜெயிக்க முடியும்.
இது ஓகே. இப்போ இந்த விஷயம் சொன்னது ஓகே. சரி, இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய பயிற்சி மையத்தில் வரணும் அப்படிங்கிறவங்க, இப்போ நான் வந்து வெளி மாவட்டத்தில் இருக்கேன், வெளி ஊரில் இருக்கேன், என்னால் டெய்லியும் வர முடியாது, எனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது.
ம் ம் ஓகே ஓகே. ம்
இப்போ நான் ஆன்லைன் மூலயமா உங்கள்கிட்ட படிக்க முடியுமா? அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா இருக்கு. ஏன்னா கடந்த ஆண்டுல இருந்து நம்ம ஆன்லைன் பயிற்சி பண்றோம்.
ஓகே
ஏன்னா வந்து நேரடியாக படிப்பவர்கள் எண்ணிக்கையை விட இப்போ ஆன்லைன்ல நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அரியலூர் அப்படிங்கக்கூடிய சர்க்கிளை வச்சு பார்க்கறத விட இன்னைக்கு நான் தமிழ்நாட்டிலேருந்து மேக்ஸிமம் டிஸ்ட்ரிக்ட் கவர் பண்ணியாச்சு.
ஓகே.
மேக்ஸிமம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆன்லைனில். இந்த ஆன்லைனை பொறுத்தளவில் ஏன்னா குறிப்பாக எல்லாமே வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் தான் படிக்கிறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா இரவு 8 மணிலேருந்து 9:30 வரைக்கும் கிளாஸ் போடுறோம். அதே மாதிரி காலையில் 5 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் கிளாஸ் போடுறோம். இதில் நம்ம டெஸ்ட்டு எல்லாமே கொடுக்குறோம். மாதத்துக்கு வெறும் 1000 ரூபாய் அப்படிங்கக்கூடிய ஒரு எளிமையான கட்டணத்தை ஃபிக்ஸ் பண்ணி தான் பண்ணுறோம்.
ஓகே.
இதில் கடந்த இதில் ஆன்லைன் தேர்வில் மட்டுமே இப்போ ஒரு 25 பேருக்கு மேலே கிளியர் பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஸோ அதுவே ஒரு, ஏன்னா நீங்கள் டே டு டே டெய்லி உட்காந்து படிக்கிற மாதிரி ஆன்லைனில் அந்த 1.5 மணி நேரம் படித்து இந்த முறையில் ஒரு 500 கீழே ரேங்க்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ போன எக்ஸாம்ஸ்லேயும் சரி. அப்போ அந்த வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். அதனால் நீங்கள் வீட்டில் இருந்தே உங்களால் வந்து கிளியர் பண்ண முடியும். அதுக்கும் நாம் பயிற்சியும், அதாவது பாடம் நடத்துறதையும் தாண்டி உளப்பயிற்சி, மனப்பயிற்சி, தேர்வு பயிற்சி எல்லாமே கொடுக்குறோம்.
எல்லாமே.
நிச்சயமாக நல்ல ஒரு வழிகாட்டுதல் இருக்கும்.
இந்த மந்த்லி 1000ங்கிறது நான் ஒரு விவசாய குடும்பம், இப்போ நான் இந்த சேனல் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கும் போது அவங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் இருக்கா?
ம் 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 இல்லை, டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது நம்ம நிறைய பேருக்கு நம்ம தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி நிச்சயமா அதை பண்ணிக்கலாம். அது ஒன்றும், அதாவது முடியலன்னு சொன்னால் நிச்சயமா நம்ம ஃப்ரீயாக கூட நடத்துகிறோம் சில பேருக்கு. ஆனால் அதை அவங்க பயன்படுத்திக்கலங்கிறதா சில நேரத்தில் வருத்தமாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் வந்து நீங்கள் டோட்டலாக ஃப்ரீ பண்ணோம்னா அவங்க ஒரு நாள் கிளாஸ் அட்டன் பண்ணுவாங்க, அட்டன் பண்ணாமல் போயிடுவாங்க.
அதனுடைய தரம் தெரியாம போகும்.
தரம் தெரியாமல் போயிடும். நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்டானது. நம்ம இலவசமாக கூட நம்மளால் இப்போ நடத்த முடியும். ஆனால் அதோட தரம் தெரியாமல் ஒரு நாள் வர்றது, ஒரு நாள் வராமல் போயிடுது.
கண்டிப்பாக.
நம்ம வந்து மொத்தத்துக்கு ஒரு 10,000 15,000 தான் ஃபீஸ் வாங்கி வேலைக்கு போகிற வரைக்கும் அதான் நடத்துகிறோம்.
ஓகே ஓகே.
வாடகை கூட நம்ம பை ஹேண்ட் கேஷ் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ஆனால் இதே நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி வந்து மெட்ரோ சிட்டிஸ்லாம், நான் சொல்ல விரும்பல, மெட்ரோ சிட்டிஸ்லாம் நீங்கள் வந்து 50,000, 1 லட்சம், 1.5 லட்சம்னு பேக் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக இருக்கு.
ஆனால் அங்கே போய் அச்சீவ் பண்ணிட்டு வந்தால் நான் சந்தோஷப்படுவேன். அங்கேயும் அங்கே போய் அச்சீவ் பண்ணிட்டு வர்றதில்ல.
உங்களுடைய பொருளாதாரத்தை தான் இழக்கிறோம்.
பொருளாதாரத்தை நம்ம இழக்கிறோம். நல்லா படிக்கிறவங்க சக்ஸஸ் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் எதற்கு நான் சொல்ல வரேன்னா, இங்கேயும் அங்கேயும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நாம சொல்கிறோம். அதனால் ஃபீஸை கூட போட்டால் தரமாக இருக்குது அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. அது ஒரு வருத்தமாக தான் இருக்குது. ஃபீஸ் கூட குறைச்சிலாம் கிடையாது. அங்கே யார் என்ன நடத்துகிறாங்க, நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம போய் அவங்க சொல்கிறத நம்ம ஃபாலோ பண்ணுறோமா அப்படிங்கிறது தான். அது உண்மையே முடியல அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து இலவசமாக கூட பயிற்சி கொடுக்க தயாராக தான் இருக்கிறோம். சில பேர் கொடுத்துருக்கோம், வேலைக்கும் போயிருக்காங்க.
நேயர்களே, இன்னைக்கு நம்மளுடைய அவங்களுடைய நேரத்தை நம்மளுடைய நேரமா நினைச்சு நம்மள்ட்ட பகிர்ந்திருக்காங்க. இதுல கண்டிப்பா பார்க்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து அரசு போட்டியாளர்களா அதுல வெற்றி பெற்று வருவீங்கன்னு நாங்கள் நம்புறோம். நம்ம சிட்டிசன் சேனல் வாயிலாக நம்ம தொடர்ந்து tnpsc சம்மந்தமாக வரக்கூடிய வருடத்துலேருந்து நம்ம அதில் பதிவு போட போகிறோம். அதனால தொடர்ந்து இதில் நீங்கள் ஃபாலோ பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி சார்.
நன்றி.
நன்றி நேயர்களே.